தற்போது நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோன்னா யாழ்ப்பாணம் இருவாசந்தி அமைந்திருக்கும் எஸ்எஸ் கார் சேலுக்கு வந்து எங்கே என்னென்ன கார் என்னென்ன விலையில் கொடுக்குறான்னு அனைத்து வாங்கின வீடு முழுமையாக பார்ப்போம். ஹாய் மக்களே, நான் உங்கள் பவுசர் பாய். மறக்காத உங்கள் யூடியூப் சேனலுக்கு.
என் அன்பு உள்ளங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ நோட்டீஸ்ல வரலாம்.
இது வந்து 11 டேஷ், இது என்ன சொல்ல, எல் லைட் லான்சர் சொல்லலாம். லான்சரில் நிறைய மாடல்ஸ் இருக்குது.
ம்.
இது வந்து எல் லைட், பின்னுக்கு பிரேக் லைட் வந்து எல் வடிவத்தில் வரனால எல் லைட் லான்சர்னு சொல்றது.
இல்லை. ம். இந்த மாதிரி பஸ் விலை இந்த மாதிரி?
இது சாதாரண இன்ஜின் வளங்கள் இதெல்லாம் நல்லா இருக்குது.
ம்.
ஒரு சாதாரணமாக சிறிய விலைக்கு ஒரு நல்ல கார்.
சரி, விலைக்கு
உங்களுக்கு நான் உங்களுக்கு 10 லட்சம் இருந்து அது வேண்டக்கூடிய 10 லட்சத்துக்கு.
எவ்வளோ பஸ்ஸா? 10 லட்சம் ரூபாய்க்கு. டயர் நல்லா இருக்குண்ணே.
டயர் நான் நல்லா இருக்கு, நானும் இளவில் தான்.
நல்லா இருக்கும்.
லான்சர் வகையை சேர்ந்தது தான்.
ம்.
முதல்ல காட்டின எல் லைட் லான்சர் மாதிரி இதுக்கு வந்து பாக்ஸ் மாடல் லான்சர்னு சொல்கிறது.
பாக்ஸ் ம்.
பாக்ஸ் மாடல் பெட்டி வடிவத்தில் இருக்குது.
ம்.
இதில் உங்களுக்கு 1200 சிசி வரும், 1500 சிசி வரும். இது வந்து 1500 சிசி கொண்டது. 5 கியர் முன்னுக்கு வரும்.
5 கியரா?
5 ஃபார்வர்ட் கியர்னு சொல்கிறது.
ம் ம். சீட் நல்லா இருக்கு. சீட் நல்லா இருக்கு.
இன்டீரியர் நல்ல வளமாகவே நிற்கிது. இது 4 டயரும் புதுசு தான்.
4.5 பர்சன்ட். எவ்வளோ பஸ் அது?
இது ஆரம்ப விலை 9 லட்சம் தான்.
9 லட்சம் ரூபா.
நிசான் B211 சொல்கிற மாடல் 1977 வந்தது.
1970 வந்துக்கண்ணே. 70 வந்தது. முன்னோட்டம் நல்லா இருக்குது.
ஓ, இது வந்து எக்ஸாஸ்ட் இதுக்காக செஞ்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து ஏர் இன்டேக் பண்ணி அது அந்த டைமில் ஒரு ரேசிங் கார் மாடல்ஸுக்கு அது வர்றது.
செஞ்சிருக்கு.
அப்படியே
ம்.
உங்களுக்கு சீட் போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாம் புதுசாக அடிச்சிருக்குது, ரீபெயிண்ட் பண்ணியிருக்குது.
ஆ, சீட்லாம் பாய். ம். சீட்லாம் நல்லா இருக்கு பஸ்ஸா?
இன்டீரியர் இதெல்லாம் புதுசாக அடிச்சிருக்குது சீட் செட்டெல்லாம்.
இப்போ சார்ஜ். இதானே பஸ்ஸா?
இதுக்கு மொத்த விலை 11 லட்சம்.
11 லட்சம்.
இதுக்கு கெல்டஸ்ன்னு சொல்கிறது 1300 சிசி
ம். ம்.
ஸ்போர்ட்ஸ் மாடலை கொண்டது. அது 17 லேக்ஸ்.
ம்.
ஜப்பான் வாகனம். இதுக்கு லீசிங் ஒரு சாதாரண 5லேருந்து 6 லட்சம் மட்டும் லீசிங் அடிக்கும்.
போடலாம். அது விலை வேணாம் ஆ.
ஆரம்ப விலை 16,50,000.
நல்லா நீட்டாக இருக்குது. நல்லா கண்டிஷனாக தான் இருக்கு.
நல்ல கண்டிஷனாக இருக்குது.
நல்லா கண்டிஷன் ஆகி சீட் வளம் நல்லா இருக்கு.
இது வந்து நிசான் வெனட்டகத்தை சேர்ந்தது.
ஆ.
250 டேஷ்.
ம். ஆ, சொல்லுங்க சார். இது விலை என்ன மாதிரி சார்? என்ன மாதிரி வளம் கை வளம் எப்படி இருக்கு?
இது வளங்கள் சாதாரணமாக நல்லா நிற்கிது.
ஆ.
4 டயரும் புது டயர் தான், எலோவில் போட்டிருக்கு.
ஆ.
இதில் விலை வந்து ஆரம்ப விலை 34 லட்சம் சொல்லணும், 34 லட்சம்.
34 லட்சம்.
ஓ,
ம்.
பார்த்தீங்கன்னா இது சாதாரணமாக இதுக்கு 12 சீட்களை கொண்டது.
12 சீட்டா?
இது வந்து ஹையஸ்ட் வேன் தான். இது வந்து ஹையஸ்ட் டொல்ஃபின் சொல்கிற வேனுக்கு முதல் வந்தது.
வந்ததா?
ஹையஸ்ட் LH51 சொல்கிற மாடல் இது.
ஆ.
J number, auto gear, dual AC வந்த மாடல்.
இது என்ன மாதிரி பஸ்ஸா இல்லை?
இதில் ஹையருக்கு ஓடக்கூடிய நல்ல உகந்த வெஹிக்கிள். இது ஆரம்ப விலை வந்து 47 லட்சம் சொல்கிறோம்.
40 லட்சம்.
9 லட்சம்.
4DR5னு சொல்ல மிட்சுபிஷி ரகத்தை சேர்ந்தது.
அதான் சீட்டு நல்லா கை வளமாக இருக்குது. சீட் கண்டிஷன் வந்தது.
1980களில் வந்தது. சாதாரண இந்த கண்டிஷனில் ஸ்ரீலங்காலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 வாகனமாக தான் இருக்கும்.
ஆ ஆ நல்ல கண்டிஷன் ஆகி.
ஏன்னா கண்டிஷன் சொல்கிறேன், 4DR5 நிறைய இருக்குது. பை கண்டிஷன் எனக்கு டூவல் ஏசி பண்ணிருக்கு, பவர் ஸ்டியரிங்.
ம்.
இந்த இருக்க எல்லா டயருமே புதிய டயர் தான்,
புது டயர் தான், நாலு புதுசு.
இன்க்ளூடிங் ஸ்பேவில் சேர்த்து அதுவும் புதுசு தான்.
ம். சீட்டும் நல்லா ஆகி, சீட்டு வளமாக அந்த ஆகி.
எடுத்து செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை, எடுத்து ஓட மட்டும் தான் இருக்குது.
ஒன்றும் இல்லை. ம். நல்லா கண்டிஷன் ஆகி சார்.
அதான் சொல்கிறேன், ஸ்ரீலங்காவில் இது மாதிரி ஒரு அஞ்சு தான் இருக்கும். இந்த 4DR5 சொல்ல மாடல ஒரு 5 8 தான் இந்த கண்டிஷனில் இருக்கும்.
அஞ்சு தான் இருக்கு.
நார்மலி 4DR5 இருக்குது.
இந்த கண்டிஷன்.
பை இந்த கண்டிஷனில் குறைவு.
ம் ம்.
இந்த ஸ்பேவில் கூட இது புதுசு தான்.
புது புது.